அனைவருக்கும் வணக்கம்.
ம்
இன்னைக்கு நம்ம தக்காளி சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம்.
ம்
தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு என்னென்ன பொருட்கள் அப்படின்னா,
ம். வரமிளகா,
வரமிளகாய் எவ்வளோங்க?
வரமிளகா ஒரு 10
10 வரமிளகா. அப்புறம்
10, 10 வரமிளகா, தேங்காய், கருப்புளுந்து, தொளி உளுந்து, கொஞ்சம் புளி, தக்காளி ஒரு 4, சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம், 100 கிராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இரு. ஓகே, இதெல்லாம் இப்போது வறுத்து நம்ம தக்காளி சட்னி
இது எல்லாமே வறுத்துட்டு அப்படியே மிக்சியில் தக்காளி சட்னி ரெடி போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ரெடி பண்ணிட வேண்டியது
இப்போ எப்படி வறுக்கிறதுன்னு நம்ம இப்போது கடாய் வச்சுக்கலாம்.
ஊற்றிக்கணும். கடாயை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வரமிளகா உளுந்து, வரமிளகா உளுந்து ஃப்ரை பண்ணிக்கணும். உளுந்து பொன்னிறமாக, ரொம்பவும் கருப்பாகக்கூடாது. அந்த உளுந்து இதாகிற வரைக்கும் இது கருப்பாயிடும். கொஞ்சம் அதை அப்படி எடுத்துக்கலாம்.
உளுந்து நல்லா இதாகணும், ப்ரௌன் கலர் ஆகணும்.
ப்ரௌன் கலரில்
அது வரையும் மிளகா விட்டோம்னா மிளகா கருத்துரும்.
காணும்
அதனால அதை எடுத்துட்டோம்.
எடுத்து கோல்டன் ப்ரௌனு.
இப்போது உளுந்து வந்து கோல்டன் ப்ரௌன் வரும்.
வெள்ளை உளுந்து வேணாலும் போட்டுக்கலாம். தொளி உளுந்துனா அது ஒரு டேஸ்ட்டு. இது கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். கருவேப்பிலை கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு.
கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இது எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே எண்ணெயில் அடுத்தடுத்து எல்லாம் வறுத்துக்கலாம் நம்ம.
அவ்வளோதான். நீ தக்காளியும் வெங்காயமும் தான் வறுக்கணும். அவ்வளோதான். நீ வந்து வெங்காயம் கொஞ்சம் வணங்கினது தக்காளியும் போட்டு அதிலே வணக்கிக்கலாம்.
ஆ
ஒரு வெங்காயம் கொஞ்சம் நசா வணங்கி தானே உனக்கு தக்காளி தண்ணி கூட வச்சு ஒட்டுமையாக வணக்கிக்கலாம்.
தக்காளியை போட்டு வணக்கிடலாம். ஆ
அப்புறம் மிக்சி ஜாரில் எத்தத்துக்கு ஒட்டுக்கு வச்சு அரைச்சி
ஆ ஆற விட்டு உப்பு போட்டு அரைச்சிட வேண்டியது.
தேங்காய், வரமிளகா, இந்த உளுந்து இதெல்லாம் ஒரு ஃபஸ்ட்டு போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறமா இது ரெண்டையும் போட்டு அரைச்சிக்கலாம்.
கொஞ்சம் தேங்காய் குத்தி எடுத்துடலாம். ஆ ஆ
அவ்வளோதான்.
இப்போது தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வணக்கலாம்.
தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வணக்கணும்.
இது வந்து நம்ம தக்காளி சட்னிக்கு வறுத்து வச்சது.
ம்.
வரமிளகா, கடலப்பருப்பு, கருப்புளுந்து, தேங்காய், புளி, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா உப்பு போட்டு நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
அரைச்சதுக்கப்புறம் காட்டுறேன்.
கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
இது கூட கருவேப்பிலையும் போட்டுக்கலாமா, வேணும்னா இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்.
வேணும்னா வேணும்னா போட்டுக்கலாம்.
இப்போ நம்மளோட தக்காளி சட்னி ரெடி.
சரி. ம்.
தாளிச்சோம்னா அவ்வளோதான். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டோம்.